Wadjda திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ஜெர்மனி கூட்டு தயாரிப்புல உருவான படம். இந்த படம் வந்து 2012ஆம் ஆண்டு வெளிவந்த படம். அதாவது சவுதியில வந்து தியேட்டரே இல்லாதப்ப வந்து உருவாக்கப்பட்ட படமும் கூட. இந்த படம் வந்து பெண் இயக்குனர் இயக்கியிருக்காங்க. இவங்க வந்து இந்த படம் எடுக்கிறப்ப நிறைய கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்காங்க. இந்த சவுதியில இருக்க பெண்களுடைய பிரச்சனைகளை சொல்ற படம். அதாவது மொதல் படம் பெண் இயக்குனர் சவுதியில பெண் இயக்குனர் இயக்குன படம். ஆஸ்காருக்கு வந்து அனுப்பப்பட்ட வெளிநாட்டு மொழி பிரிவுல அனுப்பப்பட்ட படம். ஆஸ்கார் வாங்கல. ஆனா இது பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து 17க்கு மேற்பட்ட ஃபெஸ்டிவல்ல வந்து அட்டன் பண்ணியிருக்கு. 7க்கு மேற்பட்ட விருதுகளையும் இந்த இது வாங்கியிருக்கு. பெரும்பாலான இது வந்து ரியாத்தோட தெருவில் எடுக்கப்பட்ட படம். ஸோ இந்த படம் எடுக்கிறப்ப வந்து டைரக்டர் போய் நேரடியாக போய் மற்ற ஆள்கிட்ட பேச முடியாது. எல்லாம் வந்து வாக்கி டாக்கி, ஸோ வேனுக்கு பின்னாடி உள்ள இருந்து பண்ண படம் தான் பெரும்பாலானது. காட்சியெல்லாம் முன்னாடியே வந்து ஒத்திகை பண்ணி ஸோ அப்படிப்பட்ட படம். தேசம் வந்து ஏகப்பட்ட கட்டுப்பாடு உள்ள தேசம். ஸோ அந்த கட்டுப்பாடை மீறினீங்கன்னா ஒழுக்கம் இல்லாதவர்கள்னு அர்த்தம். சவுதி அரேபியால ஒரு குடும்பம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து வேலை பார்க்குறாங்க. அப்பா வந்து எப்பயாவது வந்து வந்துட்டு போவார். இது ஒரு 11 வயது மகள். ஸோ அந்த குடும்பம், அதாவது அம்மா அப்பா பொண்ணு. பொண்ணு வந்து 11 வயசு, பேர் வந்து Wadjda. ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல படிக்கிறப்ப வந்து மத கல்வியை வந்து தீவிரமாக வந்து பயிற்றுவிக்கிறாங்க. சேட்டையான பொண்ணு, பெருசாக வந்து படிக்காது, எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் வாழுத்தனம் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸ்கூல்ல வந்து இருக்கிற அந்த அடக்குமுறையை மீறி சில விஷயங்கள் செய்யறாங்க. செய்யறப்ப வந்து அந்த பொண்ணு வந்து தலைமை ஆசிரியரோட கோபத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. பொண்ணை ஒத்த ஒரு பையன், அப்துல்லான்ற ஒரு பையன். ஸோ அவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய நண்பன். அவன் வந்து சைக்கிள் வச்சிருக்கான். அதனால வந்து அவ வந்து தெருவில் நடக்கிறப்ப இவன் வந்து சைக்கிள்ல போய் அவளுடைய துப்பட்டாவை இழுக்கிறான். என்ன முடிஞ்சா பிடி அப்படின்னு சொல்லி சைக்கிள்ல போறான். அப்போ பாத்தீங்கன்னா சொல்றான், ஏன்ட்ட சைக்கிள் இருந்தா நான் வந்து பிடிச்சிட மாட்டேனா அப்படின்றா. ஏன்னா அவளுக்கு வந்து சைக்கிள் வாங்கணும்னு ஒரு ஆசை. ஸோ கடையில வந்து பச்சை ஒன்னோட சைக்கிளை வந்து பாக்குறா. சைக்கிள்காரர்கிட்ட வந்து அந்த சைக்கிளோட விலையை கேட்குறா. அது வந்து 800 ரியால்னு சொல்றாங்க. ஸோ இந்த 800 ரியாலுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு அந்த பொண்ணு வந்து முடிவெடுக்கிறா. அதுக்காக பணம் சேர்க்கிறா. அதாவது கயிறு, அதாவது கையில கட்டுற கயிறு வந்து தயாரிச்சு வந்து விற்கிறா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு விற்கிறா. ஒரு பொண்ணு வந்து வெளியில இருக்க பையனுக்கு வந்து லவ் லெட்டர் கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறா. ஸோ அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் இருந்து ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறா. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மணியை சேர்க்கிறா. இந்த பொண்ணுக்கு வந்து அந்த புர்கா மூடுறது வந்து பிடிக்காது. ஸோ சில கட்டுப்பாடுகளை மீறுறா. அவருடைய அம்மா வந்து ஸ்கூலுக்கு போற அவருடைய அம்மாவுக்கு வண்டியில போற அந்த டிரைவரோட வந்து சில பிரச்சனை, கணவனோடையும் பிரச்சனை, அதாவது ஆண் பிள்ளை பெற்று தரலேன்னு சொல்லி அந்த பிரச்சனை வேற ஓடிக்கிட்டு இருக்கு. இடையில வந்து வாட்ஜதா வந்து தன்னுடைய சைக்கிள் கனவை வந்து அடைஞ்சாலா அப்படின்றதான் இந்த படத்தோட மைய கரு. ஒரு தடவை சொல்றா, டிவியில பாக்குறா பெண்கள் வந்து சைக்கிள் ஓட்டுறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, சைக்கிள் ஓட்டுனா வந்து குழந்தை பிறக்காது அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. நீ தான் ஓட்டலையே, ஏன் உனக்கு ஏன் அடுத்து ஏன் குழந்தை பிறக்கல அப்படின்னு அவ சொல்றா. வந்து குரான் ஒப்பித்தல் போட்டி வந்து நடக்குது. அந்த போட்டிக்காக வந்து பெரிய அளவு அமௌண்ட் வந்து சொல்றாங்க. இவ போட்டியில வந்து பங்கெடுக்கணும்னு ஒரு ஆர்வம் இவருக்கு ஏற்படுது. எப்படி இருந்தாலும் அந்த சைக்கிளை வந்து வாங்கணும்னு முடிவெடுக்கிறா. பரிசு தொகை வந்து 800ல இருந்து 1000 ரியாலா ஏத்திருக்காங்க. ஸோ எப்படியாவது வந்து இதுல போய் வந்து கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டு தலைமை ஆசிரியர் போயிட்டு சொல்றா, இனிமேல் நான் வந்து நல்ல பிள்ளையா இருக்கேன், எப்படியாவது என்னைய சேர்த்துக்கோங்க அப்படின்றா. ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து அவ வந்து அந்த போட்டியில வந்து வின் ஆகுறா. முதல் பிரைஸும் கிடைக்குது வந்து கொடுக்குறாங்க. பரிசு கொடுத்துறப்ப வந்து தலைமை ஆசிரியர் கேட்கிறாரு, இந்த பணத்தை வச்சு நீ என்ன செய்ய போறேன்ட்டு. அதுக்கு அவ சொல்றா, நான் சைக்கிள் வாங்க போறேன்னு. சைக்கிள் வாங்க போறேன்னு சொன்னோடனே எல்லாருமே வந்து அதிர்றாங்க, தலைமை ஆசிரியர் உட்பட எல்லாருமே அதிர்றாங்க. உடனே வந்து நீ வந்து பாலஸ்தீனத்துக்கு ஏன் நிதி உதவி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அதை வந்து உடனே வந்து செயல்படுத்துறாங்க. அந்த பொண்ணுகிட்ட கூட பெருசா கேட்காம அதை வந்து செயல்படுத்துறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வாட்டத்தோடு வெளியில வர்றா. வெளியில அப்துல்லா நிக்கிறான். என்னாச்சு அப்படின்னு கேக்குறான். என்ன என்ன பணம், வெற்றி பெற்ற பணம் என்னாச்சு அப்படின்னு கேட்கிறான். இவன் வந்து நடந்ததை சொல்றா. சரி நான் என்னுடைய சைக்கிளை தர்றேன் அப்படின்னு சொல்லி அப்துல்லா சொல்றான். உடனே அந்த பொண்ணு வந்து என்னன்னா, ஓன்ட்ட ஒரு சைக்கிள் இருக்கு, என்கிட்ட சைக்கிள் இருந்தாதான் உன்னால உன் கூட நான் போட்டி போட முடியும் அப்படின்னு சொல்றான். போற வீட்டுக்கு போனா அங்க பார்த்தா அப்பா இருக்காரு. அப்பா வந்து நீ ஜெயிச்சிட்ட அந்த இதெல்லாம் கேள்விப்பட்டு வந்து சந்தோஷப்படுறாரு. அம்மாவை பாத்துக்கோ, அவங்களுக்கு என்னுடைய அன்பை தெரிவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இவன் வந்து இருக்கிற கோபத்துல அழுதுகிட்டே அப்படியே தூங்கிடுறா. ஸோ அடுத்து வந்து எதிர்த்து பாக்குறப்ப வந்து அம்மா மாடியில இருக்கா. மாடியில வந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. அம்மாட்ட போய் கேட்கிறா. அப்ப வந்து அம்மா சொல்றா, அப்பாவுக்கு வந்து இன்னொரு திருமணம் வந்து நிச்சயம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றா. இவ சொல்றா, அந்த சிவப்பு வண்ண உடை வந்து நீ வாங்கணும்னு வாங்கலையா அப்படின்னா. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் அதை வந்து இன்னொரு விஷயத்துக்கு செலவழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருட்டான பகுதிக்கு வந்து கீழே வந்து கூட்டிட்டு போறாங்க. அந்த ரூம்ல இருக்க ஒரு பகுதிக்கு. அங்க வந்து சுவிட்சையை போட்டோன்னே இந்த பொண்ணு நினைச்ச வந்து சைக்கிள் வந்து அங்க இருக்கு, ஓட கனவு சைக்கிள் வந்து அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு வந்து ஓட்டிட்டு போறா. அப்துல்லாவை சந்திக்கிறா. எங்க என்ன அவ என்ன சொல்றான்னா, என்ன முடிஞ்சா பிடி அப்படின்னு சொல்லி அவனுக்கு முன்னாடி வந்து முந்தி விரட்டிக்கிட்டு சைக்கிள்ல முன்னாடி போறா. ஸோ அதோட வந்து படம் முடியுது. இந்த படத்தை வந்து பெண் இயக்குனர் வந்து ஹைபா அல் மன்சூர் வந்து 2013ஆம் ஆண்டு இயக்கி வெளிவந்திருக்க படம். வந்து சவுதியில வந்து பெண் இயக்குனரில் இயக்கப்பட்ட முதல் முழு திரைப்படமும் கூட. வீட்டில் வந்து ஆண்கள் இல்லாதப்ப வந்து பெண்களுடைய உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. அரபு உலகத்துல வந்து பெண் குழந்தைகளின் வாழ்க்கையை வந்து இந்த படம் வந்து நல்லா சொல்லியிருக்கும். இந்த படம் வந்து வந்தப்ப வந்து உலக அளவுல ஓரளவு நல்லா பேசப்பட்ட படமும் கூட. வாட்ஜாதாவா வந்து வாட் முகமது வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் இது ஸோ நல்லா நடிச்சிருப்பாங்க. அப்துல்லான்ற இது பாத்திரத்துல வந்து ரகுமான், அப்துல்லா ரகுமான்ற பையன் ஒருத்தர் பண்ணியிருப்பான், நல்லா தான் பண்ணியிருப்பான். ஸோ அம்மா கேரக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ரீம் அப்துல்லா வந்து பண்ணியிருப்பாங்க. அம்மா கேரக்டர்ல ரீம் அப்துல்லா பண்ணியிருப்பாங்க. பெகாசின்னா வந்து வீடற்றவர்கள்னு அர்த்தம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை சொல்ற படம். ஆனா வந்து சிம்பிளா நல்லா நீட்டா சொல்லியிருப்பாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீடன், பின்லாந்து, ஈராக்கு ஒரு கூட்டு தயாரிப்பால உருவான படம். 2012ஆம் ஆண்டு வந்த படம். இந்த படம் வந்து டைரக்டர் கர்சன்றவர் இயக்கியிருக்காரு. அவர் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த சொந்த கதையை தான் எடுத்திருப்பாரு. ஸோ அவர் பட்ட கஷ்டங்கள்ட்ட இருந்த ஒரு சின்ன பகுதி எடுத்து இந்த படம் பண்ணியிருப்பாரு. 1991 முற்பகுதியில வந்து தாய் தந்தை இழந்த இரண்டு குருதி சிறுவர்களை பற்றின கதை தான் இந்த படம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா அனாதைகள். இவங்க வந்து கால் போன போக்குல போறாங்க. இவங்க 10 வயது மூத்தவனோட இது 10 வயது பேரு டானா, ரெண்டாவது பையன் பேரு வந்து சானா, அவனுக்கு 7 வயசு. பேத்துக்கு வந்து ஒரு ஒரு மேல அன்பு இருக்கு, அப்பப்ப அடிச்சுக்கிடுவாங்க. ஆனா போன போக்குல வந்து விளையாடி திரிவாங்க. இவங்க வந்து இவங்களுடைய தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஷூ பாலிஷ் போடுறது. ஒரு தடவை வந்து ஒரு பொண்ணு வந்து தனது தந்தையோட வந்து ஷூ பாலிஷ் போட போகும். அந்த பொண்ணு மேல வந்து அண்ணனுக்கு வந்து ஒரு கண்ணு. இதுல வந்து என்னன்னா அவ்வப்போது அந்த பிழைப்புக்கான கருவியை வந்து வச்சுட்டு போவாங்க, எடுத்துக்கிடுவாங்க. பழக்கமான ஒரு வீடு. அங்க வந்து என்னன்னா வாளி வாங்கி தண்ணி பிடிச்சு வந்து குளிச்சுக்கிடுவாங்க. ஸோ இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருக்கு. லேவன் சானாவுக்கு வந்து பாபா கபித்துன்னு ஒருத்தர் முதியோரோட ஒரு பழக்கம் ஏற்படுது. ஸோ இவங்கெல்லாம் இப்படி ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி போய்கிட்டே இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்கு வந்து ஒருத்தன் ஸ்பைடர்மேன் வந்துட்டாங்க அப்படின்னோன்னா அந்த ஸ்பைடர்மேனுடைய தாக்கம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஏற்பட்டு இவங்க வந்து திரையரங்கியை நோக்கி போறாங்க. இவங்ககிட்ட கையில காசு இல்லை. காசு இல்லாத இவங்க வந்து திரையரங்கள்கிட்ட மேலே ஏறி வந்து என்ன சொல்றதுன்னா சிறு கண்ணாடி ஜன்னலை விலக்கி வந்து பாக்குறாங்க. ஸ்பைடர்மேன் படத்தை பாக்குறாங்க, அதாவது சூப்பர்மேன் படத்தை பாக்குறாங்க. இருக்கப்பயே வந்து பாத்தீங்கன்னா திரையரங்கு ஊழியரால வந்து விரட்டி விடப்படுறாங்க. அதுல இருந்து அவங்களுடைய ஆசை வந்து சூப்பர்மேனை பார்க்கணும், அமெரிக்காவை பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து மனசுல வந்து கொழுந்து விட்டு எரியுது. திரைப்படத்தை வந்து பாக்குறாங்க. அமெரிக்கா வந்து பக்கத்துல இருக்குன்னு இவங்க நம்புறாங்க. ஸோ அமெரிக்கா போகணும்னா பாஸ்போர்ட் தேவை. ஸோ இவங்க கேட்குறாங்க பாஸ்போர்ட்டுக்கு வந்து எவ்வளோ ஆகும், ஒரு ஆளுக்கு வந்து 7000 ஆகும், மொத்தம் வந்து 14,000 தினார் ஆகும் அப்படின்னா. ஸோ அதை அந்த பணத்தை தேடுற முயற்சியில இவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அப்ப அதுக்கு வந்து எவ்வளவு தடவை வந்து ஷூ பாலிஷ் போடணும்னு சொல்லி கணக்கெல்லாம் போட்டு பாக்குறாங்க. சிறுவன் வந்து சனாவோட முயற்சியில வந்து ஒரு கழுதை கிடைக்குது. கழுதையோட வந்து இவங்க வந்து அமெரிக்கா போலான்னு முடிவு எடுக்கிறாங்க. போறப்ப வந்து என்னன்னா பெற்றோருடைய கல்லறைக்கு போறாங்க. அங்க போய் வந்து சூப்பர்மேனை அவங்க வந்து என்னன்னா சூப்பர்மேனை பார்த்துட்டு வந்து கூட்டிட்டு வந்து உங்களை வந்து உயிர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சபதெல்லாம் எடுத்துட்டு வந்து போறாங்க. ஸோ போற வழியில வந்து ஒரு லாரி, அதாவது கோக்கு கொண்டு வர்ற லாரியை பாக்குறாங்க. கீழே இருக்க வந்து கோக்கு எடுக்கிறதுக்காக வந்து தம்பியோட ஆசை நிறைவேறதுக்கு எடுக்க முயற்சிக்கிறப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரியற மாதிரி இருக்கு. வண்டி கிளம்பிடுது. சானாவும் சரி அவங்க அண்ணனும் சரி ரெண்டு பேரும் பிரியிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து கழுதியை வந்து அந்த முதியோர்கிட்ட கொடுத்துட்டு அண்ணனை தேடி வந்து பயணம் ஆறான் தம்பி. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ரெண்டு பேரும் சேர்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தா கூட வந்து என்னன்னா அவங்களால வந்து பயணத்தை வந்து தொடர முடியல. பாதுகாப்பு படையில வந்து இவங்க மாட்டிக்கிறாங்க. அவங்க விவரத்தை கேட்டு கேலி செய்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அருகே உள்ள ஊர்ல போய் வந்து கடல்காரங்கெல்லாம் சந்திச்சு பேசுறாங்க. உருவம் பொறிச்ச டாலர் எல்லாம் தர்றோம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ ஐடியா பண்றாங்க, ஒண்ணு எங்களோட வரணும், இல்லைன்னா வந்து அந்த சரக்கு லாரியில வந்து ஒளிஞ்சுக்கிட்டு வரலாம் அப்படின்லாம் ஐடியா வந்து சொல்றாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல வந்து அண்ணன் வந்து ஒரு பொண்ணை பார்த்து ஒரு கண்ணு வச்சிருப்பான். ஸோ அந்த பொண்ணை வந்து எதார்த்தமா பாக்குறான். ஸோ பார்த்தோன்னா வந்து அந்த பொண்ணுடைய ஒரு அன்பின் காரணமா வந்து அந்த செயினை வந்து அந்த பொண்ணுக்கே கொடுத்துறான். இதனால வந்து தம்பி அண்ணனுக்குள்ள ஒரு பெரிய சண்டையே உருவாகுது. உருவாகி வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் என்கிட்ட பேசாத, என்னைய பார்க்காத அப்படின்னு சொல்லி வந்து அந்த புகையில லாரியில இவன் ஏறி போறான். பாத்தீங்கன்னா அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு லாரியில வந்து ஏறி போறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு நிறுத்தத்துல வந்து சந்திச்சுக்கிறாங்க. அப்பாவுடைய நண்பரையும் பார்த்து வந்து பேசுறாங்க. அப்பாவுடைய நண்பர்கிட்ட பேசுறப்ப அவர் வந்து இவருடைய கோரிக்கை ஏற்று சரக்கு வாகனத்துல வந்து மறைச்சு அனுப்புறாரு. ஸோ அப்படி அனுப்பிச்சு வந்து பல சிக்கல்களை தாண்டி வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு இடத்த கடக்குறாங்க. இடத்த கடந்தாலும் வந்து அவங்கள ஏத்திட்டு வந்த வண்டிக்காரன் வந்து இவங்களை வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து சண்டையிட்டு திருப்பி போங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாரு. ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு போறாங்க. அந்த பேசிக்கிட்டு போற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணி வெடியில வந்து கால் வச்சிடுறாரு. தம்பிக்கு வந்து உலகமே இருண்டுருது. ஸோ என்ன சொல்றதுன்னா, போய் யாராவது கூட்டிட்டு வாடா அப்படின்றாரு. இவனும் அப்படியே திரு திரு முழிச்சிட்டு போய் வந்து இவனும் போய் அங்க போய் கேட்கறான். எல்லா கண்ணி வெடியில கால் வச்சோன்னு யாருமே வரமாட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல என்னடா அப்படின்னு ஒரு என்ன சொல்றது, என்ன செய்யறது, எனக்கு வந்து அமெரிக்காலாம் பார்க்க வேணாம், அண்ணனே போதும் அப்படின்னு அவன் வந்து முடிவுக்கு வர்றான்.
ஸோ அவன் வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து சோர்ந்து விழுகிறான். எதுக்கு பார்த்தா அண்ணன் நிற்கிறான். என்னடான்னு பார்த்தேன்னா அது வந்து வெடிக்காத கண்ணி வெடியா இருக்கு. ஸோ இதுதான். இதுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்க கலாச்சாரத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதாவது சதாம் எதிர்ப்பை பயன்படுத்தி இந்த குர்திஸ் மண்ணில் எப்படி அவங்க வந்து வந்தாங்கன்ற விஷயத்த வந்து நேர்த்தியாகவும் சித்தரிச்சிருப்பாங்க இந்த படத்துல. முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை நோக்கி வந்து என்ன சொல்றதுன்னா பல விஷயங்களை வந்து போறக்குள்ள வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது காட்சிகள் மூலமா வந்து தெரியப்படுத்தியிருப்பாங்க நம்மளுக்கு. சூப்பர்மேன் படங்கள் பார்த்து எப்படி வந்து சிறுவர்கள் வந்து எப்படி மாறுறாங்க அப்படிப்பட்ட கதை தான் வந்து இந்த. ஸோ இது படம் வந்து பாத்தீங்கன்னா சிறுவர்களின் வந்து உளவியலை சொல்லியிருப்பாங்க. சூப்பர்மேனு, ஸ்பைடர்மேனு, இப்போ வந்து சோட்டா பீம் இதெல்லாம் சொல்றோம்ல, எப்படி வந்து மக்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு அடிமையா இருக்காங்க அப்படின்றத வந்து அழகா நல்லா சொல்லியிருப்பாரு இந்த படத்துடைய இயக்குனர். ஓகாஸ் படத்துடைய இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா குர்திஸ்தான்ல இருந்து தப்பி வந்து ஸ்வீடன்ல வந்து இருக்கிறவரு. இங்க ஸ்வீடன்ல வந்து இங்க வந்து கல்வி பயின்றாரு. இப்ப ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவர் இங்க வந்து படமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, படமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அமேசானியா படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சர் படம், ஒரு டாக்குமெண்ட்ரி டைப் படம். படம் வந்து இது வந்து என்னன்னா பெரிய அளவு வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் டைம்ல வந்து பெரிய அளவு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை வந்து இந்த படம் வந்து பூர்த்தி செஞ்சுச்சு. இந்த படத்துல நடிச்ச வந்து குரங்கு வந்து என்னன்னா ஒரு ஆக்டிங் குரங்கு தான். ஸோ அதை வச்சு நல்லாவே எடுத்திருப்பாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான இது ஃபுல்லா எல்லாமே வந்து ஒரு நல்ல ஆக்டிங், அதாவது ஒரு நடிகர் மாதிரி வச்சு நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த படம் வந்து பிரெஞ்சு பிரேசில் திரைப்படம், கூட்டு தயாரிப்புல உருவான படம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 70வது வெனிஸ் சர்வதேச திரைப்பட விழால வந்து நிறைவு விழால வந்து திரையிடப்பட்ட படம் கூட. ஒரு நல்ல எதிர்பார்ப்பை கொண்ட படம். அமேசானியா படம் வந்து பாத்தீங்கன்னா சிறுவர்களுக்கான இன்னொரு ஒரு உலகத்தை, அதாவது இயற்கையோட உலகத்தை வந்து சுற்றுச்சூழலை வந்து அறிமுகம் செய்யற படம் தான் இந்த படம். ஒரு அற்புதமான படமும் கூட. ஆனா ஆவணப்படம் மாதிரி தான் இருக்கும். ஸோ படம் பார்க்குறப்ப வந்து ஒரு இதுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு அழகான உலகத்தை, ஒரு அட்வென்ச்சரை காமிச்சிருப்பாங்க. படம் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியா இருந்தாலும் ஒரு ரசிக்கும்படியா தான் இருக்கும். அதுக்கான சுவாரஸ்யம், கண்டென்ட் எல்லாமே அந்த படத்துலயும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா சாயின்னு ஒரு குரங்கு தான் வந்து இதனுடைய மைய கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருக்கும். இந்த மைய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க சாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நடிக்க, அதாவது பழக்கப்பட்ட, அதாவது ஒரு நடிப்புக்கான குரங்கு, நல்லா தேர்ந்தெடுத்து நடிக்கப்பட்ட ஒரு குரங்கு தான். குரங்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு விமானத்துல வந்து கூண்டுக்குள்ள இருக்கு. அதுல கையில வந்து ஒரு பெரிய பொம்மை இருக்கு. அதோட வந்து ஒரு சிறு நகரத்துக்கு பறக்குது. அமேசான் காட்டை தாண்டி வேற நகருக்கு வந்து பறக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்படிப்பட்ட சமயத்துல வந்து அது வந்து அங்க இருக்க இடி மலை, அமேசான் காடுனாலே உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கும், இடி புயல் மழைன்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட சமயத்துல வந்து அது இடி மின்னல் மழையெல்லாம் வந்து அந்த ஃப்ளைட் வந்து கீழே வந்து உடஞ்சி விழுகுது. அமேசான் காட்டுல வந்து அந்த விழுந்த விமானத்துல உள்ள வந்து என்னன்னா அடைபட்டிருந்த சாய் வந்து என்ன ஏதுன்னு தெரியாம வந்து கத்துது. ஸோ அப்போ வந்து ஒரு விலங்கு வந்து அதை நோக்கி வருது. அங்க வந்து உணவுக்காக வரக்கூடிய ஒரு விலங்கு, கோட்டின்ற விலங்கு வந்து இதை பார்த்து அந்த தன்னுடைய கை நகங்களால அந்த பூட்டை வந்து உடைச்சு வந்து இவனை வந்து காப்பாத்துது. இந்த சாய் வந்து பாத்தீங்கன்னா வந்து மனிதர்களோடு பழகின சாய் இது வந்து காட்டுக்குள்ள யாருமே இல்லாத ஒரு அகதியை போல வந்து தன்னந்தனியா வந்து தெரியுது. பூச்சிகள், பாம்புகள், விதவிதமான பறவைகள், வரிசையான எறும்புகள், ஸோ இப்படிப்பட்ட எல்லாமே ஒரு மிரட்சியோட பாக்குற சாய் தான் தோன்றித்தனமா தனக்கு என்ன தோணுதோ அது பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. கிளிகள் வந்து பறிச்சு போட்ட பழத்தை வந்து சாப்பிட்டு உண்ணுட்டு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. அனகோண்டா பாம்பு ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கு. அது பக்கத்துல வந்து விளையாண்டுட்டு அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து உஷாராகி எஸ்கேப் ஆகி போகுது. ஸோ இப்படி வந்து படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸை தக்க வைக்கிறதுக்காக பல காட்சிகள் வந்து யதார்த்தமா பண்ணியிருந்தாங்க. சில காட்சிகள் நல்லாவே வந்து நடிச்சிருந்துச்சு. நல்லா அந்த சாயின்ற அந்த குரங்கு வந்து நல்லா நடிச்சிருந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா திருப்பி மழை பெய்யுது, பயந்து வந்து அந்த விமானம் இருந்த இடத்துலயே போய் வந்து இருக்கு. ஸோ மழை தொடர்ச்சியா பெய்யுது, இதால எதுவும் சாப்பிட முடியல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து மரத்தை பாக்குது. மரத்துல வந்து பாத்தீங்கன்னா பழம் இருக்கு. ஆனா இது கையில வந்து நகைல ஏற முடியல. ஸோ உடனே வந்து அது எவ்வளவு தவி பாக்குது. ஸோ எதுவும் முடியல. ஒரு ஸ்டேஜ்ல அந்த மரத்துல அந்த காளானை எடுத்து பிடிங்கி பிடுங்கி சாப்பிடுது. மறுநாள் வந்து எந்திரிச்சு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு பன்னி கூட்டம் வருது. இது எங்க இடம் அப்படின்ற சொல்ற மாதிரி இது இந்த மரச்சியில பயந்து இது கிளம்புது. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா ஸோ தன்னுடைய ஆளுன்னு சொல்லி ஒரு குரங்கு கூட்டத்தை வந்து என்னன்னா சேர பாக்குது. ஆனா இதனுடைய அந்த பட்டை, அந்த எண் போன்ற பட்டை வந்து என்னன்னா வித்தியாசமா தெரியுது. அதனால இப்படி குரங்கோட சேர்ந்து விளையாண்டுக்கிட்டே இருக்கப்ப வந்து மனிதர்களை வந்து பாக்குது. அது மனிதர்கள் வந்து என்னன்னா அங்க இருக்க காடுகளை அழிச்சு மரத்தை எல்லாத்தையும் லாரியில கொண்டு போறாங்க. ஸோ அப்போ ஒரு சின்ன பெண்ணையும் பாக்குறா. அந்த சின்ன பொண்ணு இவளை பார்த்த மாதிரியே வான் கூப்பிடுறா. இது வந்து என்னன்னா அந்த லாரி ஓடுற சவுண்டை பார்த்து பயந்துட்டு திருப்பி வந்து இந்த பொண்ணு கூட போகாம திருப்பி வந்து காட்டுக்குள்ளேயே வந்து ஓடிடுது. அந்த சாயின்ற குரங்கு மரக்கிளை ஒன்றுல இருந்து அந்த அழிபடுற காட்டை பாக்குது. ஸோ பார்த்துட்டு வந்து ஒரு அகதி மாதிரி வந்து அதனுடைய பார்வை வந்து இருக்கு. காட்டின் விலங்கு தான் குரங்குன்னாலும் அகதிகளுடைய வாழ்க்கைய வந்து அழகா வந்து இந்த படம் வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்தி இருக்கும். ஓங்கிய சக உயிரினம் மூலமா அதுக்கு ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு ஒளி கிடைச்சிருக்கும். அதையும் வந்து தெளிவா வந்து சொல்லியிருப்பாங்க படத்துல. மனித குலம் வந்து அன்பைய மறந்து வந்து ஒரு லாப வெறியோட வந்து காட்டை அழிக்கிறத வந்து படத்துல வந்து அழகா சொல்லியிருப்பாங்க. படம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து அமேசான் காட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு போன மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து படம் வந்து சுவாரஸ்யமா இருக்கும். இது வந்து சிறுவர்களுக்கான படம் இல்ல, பெரியவர்களுக்கான படமும் கூட. விலங்குகள் எல்லாமே வந்து ஒரு பழக்கப்படுத்தப்பட்ட விலங்குகள் தான். இந்த படம் டோட்டலா வந்து முடிகிறது வந்து 18 மாசத்தோட கடும் தவம் தான் இந்த படத்தோட ரிசல்ட். ஏன்னா வந்து என்னன்னா இதுக்காக வந்து என்ன சொல்றதுன்னா கேமராமேனே பாத்தீங்கன்னா 3 பேர் ஃபுல்லா வந்து இந்த படம் வந்து வந்தப்போ வந்து பெரிய அளவு வந்து வேர்ல்டு வைடுல வந்து ஒரு நல்ல அங்கீகாரம் பெற்ற படமும் கூட. இந்த படத்தோட இயக்குனர் வந்து பல டாக்குமெண்ட்ரிகள் எடுத்திருக்காரு, திரைப்படங்கள் பண்ணியிருக்காரு. இவர் பண்ண வந்து டாக்குமெண்ட்ரிக்காக பல சர்வதேச விருதுகள் எல்லாம் வாங்கியிருக்காரு.